மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல March 23, 24, 25 ஓட டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் என்னன்னு பார்க்கலாம், நியூஸஸ் என்னன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி டெய்லி ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கான திருக்குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்க்குள்ள போயிடலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Jnanpith Award, ஞானபீட விருது. ஓகேங்களா? இந்த ஞானபீட விருது அப்படிங்கிறது இந்தியாவோட ஹையஸ்ட் லிட்ரரி அவார்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? Highest literary award, literary award அப்படின்னா இலக்கியத்துக்கான விருது அப்படிங்கிறாங்க. உயரிய விருது தான் வந்துட்டு இந்த ஞானபீட அவார்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டா வந்துட்டு இந்த ஞானபீட விருதோட 59th award வந்துட்டு சத்தீஸ்கர்ல இருந்து ஒருத்தர் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அவரோட நேம் என்ன அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானபீட விருதோட 59th award வந்துட்டு சத்தீஸ்கர்ல இருந்து வந்த வினோத் குமார் சுக்லா அப்படிங்கிறவருக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? வினோத் குமார் சுக்லா அப்படிங்கிற ஒரு இந்தி ரைட்டர் இவரு. ஸோ இவருக்கு தான் வந்துட்டு இந்த 59th Jnanpith விருது வந்துட்டு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? 58th award வந்துட்டு யாருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கறது நம்ம எக்ஸ்ட்ராவா பார்த்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? 58th award வந்துட்டு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குல்சார் அண்ட் ராமபத்ரச்சாரியா. ஓகேங்களா? ராமபத்ரச்சாரியா அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு வந்துட்டு இந்த 58th Jnanpith விருது வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இந்த வருஷம் கொடுத்தது 59th award. அது வந்து சத்தீஸ்கர்ல இருக்கிற வினோத்குமார் சுக்லா கொடுத்திருக்காங்க. இவர் ஒரு இந்தி ரைட்டர். அப்புறம் 58th award வந்துட்டு ரெண்டு பேருக்கு கொடுத்திருக்காங்க, குல்சார் அண்ட் ராமபத்ரச்சாரியா அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அவார்டு யாரு பிரசன்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரதிய ஞானபீடம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சுரல் அண்ட் லிட்ரரி ஆர்கனைசேஷன் தான் வந்து, லிட்ரஸி ஆர்கனைசேஷன் தான் வந்துட்டு இந்த ஞானபீடா விருது வந்துட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? பாரதிய ஞானபீடம் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் தான் இந்த ஞானபீட விருது வந்துட்டு எல்லா வருஷமும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் நியூஸ் பார்த்துடலாம். Birth and death certificate Thanjavur. So இது பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் அப்படின்னு நம்ம ஜென்ரலா பார்த்தோம் அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுவோம்? நம்ம ஒன்னா வந்துட்டு ஆன்லைன்ல போய் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும், இல்ல அப்படின்னா ஆஃப்லைன்ல அப்ளை பண்ணிட்டு நேர்ல போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? பட் இப்போ வந்துட்டு நம்மளோட தஞ்சாவூர் கார்பரேஷன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Thanjavur corporation first birth and death சர்டிபிகேட்டை வந்துட்டு டைரக்டா போஸ்ட் மூலியமா உங்களோட வீட்டுக்கே வர மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்மளோட ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமுக்கு கீழே இந்த சர்வீஸ் வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? Thanjavur corporation birth and death சர்டிபிகேட்டை போஸ்ட் மூலியமா நம்மளோட வீட்டுக்கே வந்துட்டு டைரக்டா வந்து கொடுக்குற மாதிரி ஒரு சர்வீஸ் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்கு கீழே வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமுக்கு கீழே வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை மட்டும் அவங்க இந்த சர்வீஸை மட்டும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் முனிசிபாலிட்டி இன் தமிழ்நாடு. ஓகேங்களா? இவங்க தான் இந்த சர்வீஸை பண்ற ஃபர்ஸ்ட் முனிசிபாலிட்டி தமிழ்நாடுலயே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்பூல் ஃபிடா ஹுசைன் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட். ஓகேங்களா? இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட். ஸோ இவர் வந்துட்டு இவரோட பெயிண்டிங் இருக்கு இல்லைங்களா, இவங்களோட பெயிண்டிங் வந்து இப்போ ரீசெண்டா யூஎஸ்ல ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. ஸோ அது எவ்வளோக்கு போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 118 crore rupees. ஓகேங்களா? 118 crore ருபீஸ்க்கு வந்துட்டு இவரோட பெயிண்டிங் வந்துட்டு ஏலத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரை வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிகாசோ ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிகாசோ ஆஃப் இந்தியா வந்து யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா மக்பூல் ஃபிடா ஹுசைன் அப்படிங்கறத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இவரோட பெயிண்டிங் வந்து இப்போ ரீசெண்ட் யூஎஸ்ல ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Chandrayaan 4. ஸோ இப்போ நம்ம இந்தியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்காங்க இல்லைங்களா, Chandrayaan 4 வந்துட்டு லான்ச் பண்றதுக்கான டிஸ்கஷன் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான செட்டப்புமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? Chandrayaan 4 வந்துட்டு லான்ச் ஆச்சு அப்படின்னா அது இந்தியாவோட 4th lunar மிஷனா இருக்கும். ஓகேங்களா? 4th lunar mission தான் வந்துட்டு இந்த Chandrayaan 4. லூனார் மிஷன் அப்படின்னா வந்துட்டு சந்திர பயணம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு Chandrayaan 4 லான்ச் ஆச்சு அப்படின்னு இந்தியாவோட 4th lunar மிஷனா இருக்கும். ஸோ இது எப்ப வந்துட்டு லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 2027 தான் வந்துட்டு லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு என்ன எய்ம், இதோட இந்த Chandrayaan 4ஓட எய்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இஸ்ரோ வந்துட்டு என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இது வந்துட்டு போய் சேஃபா லேண்ட் ஆகுறது மட்டும் இல்லாம நம்மளோட லூனார்ல போய், அதாவது மூன்ல போய் சேஃபா லேண்ட் ஆகுறது மட்டும் இல்லாம லூனார் சாம்பிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது மூனோட சாம்பிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதையும் வந்துட்டு கலெக்ட் பண்ணி திருப்பி ரிட்டர்ன் சென்ட் பண்ற மாதிரி வந்துட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்துட்டு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஓவரால் வேர்ல்ட்லயே வந்துட்டு நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்து இதை லான்ச் பண்றதா இருக்கும். ஓகேங்களா? லூனார் சாம்பிள்ஸை போய் கலெக்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு சென்ட் பண்ற மாதிரி இந்த Chandrayaan 4 வந்துட்டு இஸ்ரோ டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதை எப்போ லான்ச் ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 2027.
நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Gujarat achieves 95% of NITI Aayog TB free target. TB அப்படின்னா வந்துட்டு டியூபர்குலோசிஸ். ஓகேங்களா? டிபி ஃப்ரீ டார்கெட். ஓகேங்களா? ஸோ 2024ல குஜராத்ல வந்துட்டு டிபி வந்துட்டு ஃபுல்லா எலிமினேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக PM Narendra Modi இருக்காங்களா, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களோட இனிஷியேட்டிவ் கீழே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? 2024ல குஜராத் வந்துட்டு டிபியை ஃபுல்லா வந்து எலிமினேட் பண்ணணுங்கிறதுக்காக இந்த இனிஷியேட்டிவ் கீழே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்துட்டு குஜராத்ல எவ்வளோ பேஷண்ட்ஸ் இருந்தாங்க, டிபியோட பேஷண்ட்ஸ் எவ்வளோ இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 1,45,000 டிபி பேஷண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ இதுல வந்து இந்த இனிஷியேட்டிவ்ல வந்துட்டு அப்ளை பண்ணவங்க, அதாவது ரெஜிஸ்டர் பண்ணவங்க எத்தனை பேருன்னு பாத்தீங்க அப்படின்னா 1,37,929 பேஷண்ட்ஸ் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஸோ இந்த 1,37,000 பீப்புள்ல வந்துட்டு 1,24,000 பீப்புளுக்கு வந்துட்டு ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு எவ்வளோ பர்சன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 90.52% ஆஃப் பீப்புளுக்கு வந்துட்டு இந்த டிபியோட ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா வந்து நம்மளோட குஜராத் கவர்மெண்ட் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மார்ச் 2025 இருக்கு இல்லைங்களா, மார்ச் 20, 2025ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட், அதாவது குஜராத்ல மெயினா 100 day intense TB eradication campaign அப்படின்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. ஓகேங்களா? 100 day intense TB eradication campaign, அதாவது 100 நாள் தீவிர காசநோய் ஒழிப்பு பிரச்சாரம் வந்துட்டு குஜராத்ல நடத்தியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 35.75 lakhs பீப்புளுக்கு வந்துட்டு டிபி இருக்கிறது வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் வந்துட்டு இப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி இதே அளவுக்கு 95% வந்துட்டு சக்சஸ் ரேட் கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க குஜராத் கவர்மெண்ட் வந்துட்டு எய்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து இந்த நியூஸ். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Sundarbans ground water crisis. Sundarbans அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். ஓகேங்களா? இந்தியால இருக்கிற பெரிய மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் தான் வந்துட்டு சுந்தர்பன்ஸ். இது எங்க இருக்கு, எந்த ரீஜன்ல பிரசன்ட் ஆகியிருக்குன்னு பாத்தீங்கன்னா டெல்டா ஆஃப் 3 ரிவர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? Ganga, Brahmaputra and மேக்னா ரிவர்ஸ். ஸோ இதோட டெல்டா ரீஜன்ல தான் வந்துட்டு இந்த சுந்தர்பன்ஸ் வந்துட்டு பிரசன்ட் ஆகியிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு சிவியர் கிரவுண்ட் வாட்டர் கிரிசிஸ் இருக்கு, அதாவது நிலத்தடி நீர் வந்து நெருக்கடியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிப்போர்ட்ல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் சுந்தர்பன்ஸை வந்துட்டு எப்பவுமே எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு யூனிக் எக்கோ சிஸ்டமா தான் வந்துட்டு பாக்குறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம ரெகக்னைஸ் பண்ணி இதை வந்து நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்காக யுனெஸ்கோ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு ஒரு சில பகுதிகளை வந்துட்டு யுனெஸ்கோ சொல்லுவாங்க இல்லைங்களா, ரெகக்னைஸ் பண்ணி வைப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்மளோட சுந்தர்பன்ஸை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா 1987ல இருந்து வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணி பாதுகாத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூனிக்கான எக்கோசிஸ்டம்ல இப்போ கிரவுண்ட் வாட்டர் கிரிசிஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட ரிப்போர்ட்ல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இல்லீகல் எக்ஸ்ட்ராக்ஷன் ஃபார் அக்ரிகல்ச்சர். அதாவது அதோட வாட்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்காக இல்லீகலா வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிருக்காங்க அங்க இருக்கிற மக்கள். ஸோ அதனாலதான் வந்துட்டு கிரவுண்ட் வாட்டர் கிரிசிஸ் வந்துட்டு இப்ப ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுவே வந்துட்டு கண்டினியூ ஆச்சு, இந்த கிரவுண்ட் வாட்டர் கிரிசிஸ் வந்துட்டு கண்டினியூ ஆயிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு வாட்டர் வந்துட்டு ஷார்டேஜ் இருக்கும், சுந்தர்பன்ஸோட வாட்டர் ஷார்டேஜும் வந்துட்டு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக சிவியரா வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் சஸ்டைனபிள் மேனேஜ்மெண்ட்ல எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சஸ்டைனபிள் மேனேஜ்மெண்ட்ல எல்லா ஆக்ஷன்ஸுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா important days March 23, 24, 25 ஓட இம்பார்ட்டன்ட் டேஸ் என்னன்னு பார்க்கலாம். உலக வானிலை தினம் வேர்ல்டு மெட்ரலாஜிக்கல் டே வந்துட்டு மார்ச் 23 நம்ம செலிப்ரேட் பண்றோம். இதோட 2025 ஓட தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா closing the early warning gap together அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வேர்ல்டு மெட்ரலாஜிக்கல் டேவோட 2025 ஓட தீம் என்னன்னா closing the early warning gap together அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன டே அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 23 தியாகிகள் தினம், சாஹித் திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மார்ச் 23 தான் இதையும் செலிப்ரேட் பண்றாங்க. இது யாருக்காக செலிப்ரேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 1931ல மார்ச் 23 அப்போதான் வந்துட்டு பகத்சிங், ராஜகுரு அப்புறம் சுக்தேவ் இவங்க 3 பேரையும் வந்துட்டு தூக்கிலிட்டாங்க. ஓகேங்களா? சோ அவங்கள வந்துட்டு நம்ம வந்து திருப்பி ஞாபகப்படுத்தணும், நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மார்ச் 23 வந்துட்டு தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு அனுசரிக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன டே அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 24 வந்துட்டு தேசிய காசநோய் தினம். ஓகேங்களா? வேர்ல்டு டியூபர்குலோசிஸ் டே வந்து மார்ச் 24. ஸோ இதோட 2025 ஓட தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா yes we can end TB, commit, invest and deliver அப்படிங்கிறது தான் இந்த 2025 ஓட தீமா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸோட நியூஸஸ் எல்லாமே முடிஞ்சுது. ஸோ நம்ம குயிக்கா ஒரு ரிவிஷன் மட்டும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா Jnanpith Award பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்துட்டு இப்போ ரீசெண்டா 59th award வந்துட்டு வினோத் குமார் சுக்லா அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க. 58th award வந்துட்டு 2 பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? குல்சார் அண்ட் ராமபத்ராச்சாரியா அப்படிங்கிற 2 பேருக்கு வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா Birth and Death Certificate வந்துட்டு நம்மளோட Thanjavur கார்பரேஷன் ஃபர்ஸ்ட் நம்மளோட வீட்டுக்கே போஸ்ட் மூலியமா சென்ட் பண்ற சர்வீஸ் வந்துட்டு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ இது மட்டும் லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாடுலயே ஃபர்ஸ்ட் முனிசிபாலிட்டி டு இந்த மாதிரி ஒரு சர்வீஸை வந்துட்டு ப்ரொவைட் பண்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு மக்பூல் ஃபிடா ஹுசைன் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட். இவரை வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம்னா பிகாசோ ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இவரோட இப்போ இவரோட ஒரு பெயிண்டிங் வந்துட்டு யூஎஸ்ல 118 crore ருபீஸ்க்கு வந்துட்டு சேல் ஆகியிருக்கு, அதாவது ஏலத்துக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Chandrayaan 4 இது வந்து லான்ச் ஆச்சு அப்படின்னா இந்தியாவோட ஃபோர்த் லூனார் மிஷனா இருக்கும். அண்ட் இதுல வந்துட்டு இப்போ இஸ்ரோ வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா போய் சேஃப் லேண்டிங் மட்டும் இல்லாம மூனோட சாம்பிள்ஸை வந்துட்டு கலெக்ட் பண்ணி ரிட்டர்ன் பண்றதாவும் பிளான் பண்ணிருக்காங்க. இது எப்போ லான்ச் பண்ண போறாங்க? அக்டோபர் 2027 வந்துட்டு லான்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா குஜராத் வந்துட்டு 95% of TB free target வந்துட்டு அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டா வந்துட்டு மார்ச் 20, 2025ல வந்துட்டு ஒரு கேம்பெயின் நடத்தியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா 100 day intensive TB eradication campaign ஒன்று நடத்தியிருக்காங்க. ஸோ அதுல வந்துட்டு நமக்கு 35.75 lakhs பீப்புளுக்கு டிபி இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுல வந்துட்டு 95% ஆஃப் பீப்புளுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து முடிக்கணும், கியூர் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க குஜராத் கவர்மெண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா Sundarbans ground water crisis. So Sundarbans அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி ஒரு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இல்லைங்களா? ஸோ அது வந்துட்டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா வந்துட்டு 1987ல இருந்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்க வந்து இப்போ கிரவுண்ட் வாட்டர் கிரிசிஸ் நடந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சருக்காக இல்லீகலா வந்துட்டு அங்க இருக்கிற வாட்டர் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதும் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதுவே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அங்க வந்து கண்டிப்பா வாட்டர் ஷார்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்காக வந்துட்டு சஸ்டைனபிள் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு நம்மளோட கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் வந்து சீக்கிரமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேஸ்ல நம்ம வந்து 3 டேஸ் பார்த்தோம். டிபி டே ஒன்று பார்த்தோம், தியாகிகள் தினம் ஒன்று பார்த்தோம், அண்ட் இன்னொன்னு என்ன பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு மெட்ரலாஜிக்கல் டே பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கோட வந்துட்டு இந்த 3 டேஸோட நியூஸஸ் எல்லாமே முடிஞ்சுது. Thank you for வாட்சிங்.